கணவரே உழைக்கிற காசுல தான் ஒரு ரூபா காசு கூட தான் எடுக்காது.
ஆ, காலேஜ் கிடைச்சும் போகல அப்படியா?
போவே இல்லை.
எங்கே காலேஜ் கிடைச்சது?
வவுனியா கிடைச்சது போவே இல்லை.
ஆ
எங்கட கஷ்டம் துன்பத்தில் அந்த புள்ள தான் பங்கெடுத்து கொண்டு இருக்குது. இல்லை, பம்பர்ஸ் வேண்டா கூட காசு இல்லை. இன்றைக்கு ஒரு ஆளுகிட்ட போய் ஐயாயிரம் ரூபா காசு மாறித்தான் பம்பர்ஸும் வேண்டி கை க்ளோஸும் வேண்டினான். ரொம்ப பார்க்குற அப்பாவே உங்களை யார் பார்க்குறேன்னு கூட கேட்பா. இல்லை, ஒரே கொதிக்குது கொதிக்குது நேரம் எல்லாம் ஏதோ செய்யுதாண்டு அழுது கொண்டிருப்பேன். எங்கண்ட உறவுகள் தானே, நாங்கள் எங்கண்ட உறவுகள்கிட்ட தானே கேட்கலாம்.
ரைட் அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
சுகமாக இருக்கிறீங்களா? இப்போ உங்களோட குரலில் ஒரு சுகம் தெரியலையே.
ஒரு எல்லா பேருக்கும் சரியான வருத்தம். ஆள் இப்போ ஒரு கிழமையாக படுத்த படுக்கையாக போயிட்டார்.
ஆ
அப்போ என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறேன் நான். நான் இதுக்கு முன்ன
ஓகே சரி, நாங்கள் அது சம்மந்தமாக கதைப்போம். இப்போ நீங்கள் உங்களோட வீட்டு நிலவரம் சம்மந்தமாக சொல்லுங்கள். இப்போ யார் யார் வீட்டில் இருக்கிறீங்க?
வீட்டில் நானும் கணவரும் மகளும் தான் இருக்கிறோம்.
ஆ கணவருக்கு என்ன பிரச்சனை?
அப்போ இவரும் அவருக்கு வந்து இப்போ முதல் வந்து ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தேன், யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தேன். இடுப்பு கீழே வந்து இல்லை, இந்த பலன் இல்லை, பலவீனம் இல்லாமல் போயிட்டுது.
ஆஹா
காலுகளெல்லாம் சூம்பி நடக்க கொள்ள இயலாது. அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் செய்து வந்த நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நடந்தவர் இப்போ திருப்பி இப்போ ஒரு ரெண்டு மாதமாக துப்புரவாக அடி எடுத்து வைக்க இல்லாமல் கதிரையில் பிடிச்சி இருத்தி விட்டால் கதிரையில் இருப்பர் கொள்ளுவர்.
ஆ
இப்போ அது கூட எழும்பி இருக்கிறார் இல்லை, எழும்பி இருத்தினாலும் இருக்கிறார் இல்லை, இருத்தினோட தள்ளாடி விழுகுது.
ஆ
அவருக்கு இந்த இது கீழே தான் இது இல்லாமல் போயிட்டுது. அப்போ எங்களுக்கு சரியான இயங்குது இல்லை.
இடுப்புக்குள்ள என்ன துப்புரவா இயங்குது இல்லை அப்படியே? ஆ
மற்றது எங்களுக்கும் சரியான கஷ்டம், குடும்பம் சரியான கஷ்டம். பிள்ளைன்ற உழைப்பு மட்டும்தான். அவள் வேலையை போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு. மற்ற எங்களுக்கு கண்டதுக்குள்ள ஒரு தரம் இல்லை, உதவி செய்யக்கூட ஒரு தரம் இல்லை. பம்பர்ஸ் வேண்டாம் கூட காசு இல்லை. இன்றைக்கு ஒரு ஆளுகிட்ட போய் ஐயாயிரம் ரூபா காசு மாறித்தான் பம்பர்ஸும் வேண்டி கை க்ளோஸும் வேண்டினான். இப்போ பிள்ளை எடுக்கிற சம்பளம் வந்து மருந்து செலவு, சாப்பாடுகள், அவருக்கு உடுப்புகள் எல்லாமே அதுக்குள்ளாம் செய்ய வேணும். அப்போ இதுக்கு முன்னாம வேறு ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கேன், சரியான கஷ்டம். அவள் கொஞ்சம் ரெண்டு மூணு நகைகள் செய்து வச்சிருந்தவா பிள்ளை, அதுகளை அடைய வச்சு அடைய வச்சு தான் எல்லாம் செய்தது. இதுக்குள்ளே எல்லாருக்குமே தெரியும், இப்போ அயலுக்குள்ளே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்போ அது நாலு லட்சத்துக்கிட்ட அண்டைக்கும் கொண்டு போய் கை செயின் கொண்டு போய் அடைய வச்சு தான் மற்றக்கு பம்பஸ் பட்டினா எல்லாமே அதுக்குள்ள சாப்பாடு செலவு.
என்ன அவருக்கு என்ன பிரச்சனை? இடுப்புக்குள்ள இயங்காததுக்கு என்ன காரணம்? என்ன
என்ன காரணம்ண்டா டாக்டரே சொல்கிறாரு இல்லை, அவர் வந்து எம்ஆர்ஓ செய்து சொல்லி கேட்டவங்க, எம்ஆர்ஓ செய்து எம்ஆர்ஓ செய்ய சொல்லி சொன்னவங்க.
கொஞ்சம் சத்தமாக கதைங்க என்னங்க? ஆ
எம்ஆர்ஓ செய்து அவருக்கு அந்த நரம்புகள் வந்து செயலிழந்து போயிட்டுது.
ஆ என்ன நடந்தது?
நரம்புகள்
இப்போ எதுவும் ஆக்சிடென்ட் நடந்ததா இல்லை காயப்பட்டு அப்படி வந்ததா இல்லை சும்மா திடீரென்று இருந்தவா?
அவர் வந்து திடீரென்று இருந்த வாக்கில் வந்தது. கிட்னி ரெண்டும் கிட்னி ரெண்டும் பழுதாக போயிட்டுது.
ஆ கிட்னி பிரச்சனையால் இந்த வந்துருக்கலாமா?
நுரையீரல் அந்த நுரையீரல் துப்புரவாக இல்லாமல் போயிட்டுது.
ஆ
அது கிட்னியால் வந்து அவருக்கு அந்த அதுகள் எல்லாம் இல்லாமல் போயிட்டுது.
ஆ என்ன அவர் கொஞ்சம் முதல்ல ஆரம்பத்தில் குடி.
முதல் வந்து குடியல், முதல் ஆரம்பத்தில் குடித்தவர், இப்போ குடியலைன்னா ஒன்றும் இல்லை.
ஆ
சரியான கஷ்டம். இன்றைய கூட வீட்டில் சமைக்க கூட இல்லை. பிள்ளை வேலையை போயிட்டு வந்து சமபோசா குழைச்சி கொடுத்தா சாப்பிட்டு படுத்திருக்கிறேன்.
ஆ
என்னென்று நான் சொன்ன கஷ்டத்தை என்னென்று விளங்கப்படுத்தன்னு தெரியாமல் கிடக்குது.
மகள் என்ன செய்கிறா?
அவள் காமன்ஸுக்கு தான் போகிறவ வேலைக்கு. அவள் இருபத்தி நாலு வயசும் காமன்ஸுக்கு தான் போகிறவ.
ஆ
அவன்ட வருமானம் துப்புரவில் காணாது எங்களுக்கு.
அவ என்ன இப்போ எத்தனையாம் ஆண்டு மட்டும் படித்தவா?
அவள் ஏஎல் மட்டும் படித்தவ, ஏஎல் படித்தவ.
ஆ
அவளுக்கு வந்து கேம்பஸ்க்கு கிடைக்க கொளிச்சு காணும். அப்போ எங்கண்ட கஷ்டத்தின் மத்தியில் அவள் தான் படிக்க இல்லை, தான் வேலையை போகணுன்னு தான் போகணும்.
ஆ
வேலையை போகிறா, போக இல்லை.
ஆ காலேஜ் கிடைச்சும் போகல அப்படியா? எங்கே காலேஜ் கிடைச்சது?
வவுனியா கிடைச்சது போக இல்லை.
ஆ நீங்கள் அது கடனைப்பட்டுண்டாலும் படிக்க விட்டுருக்கலாமே அவ.
அப்போ அவள் தான் படிக்க விட்டுருக்கலாம். நாங்களும் என்னத்தை நம்பி கடன் படுறது? ஒரு ஆம்பளைன்ற உதவி இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்லை.
ம்
நானும் வேலைகளுக்கு போனேன். எனக்கு முள்ளந்தண்டு ஆப்ரேஷன் செய்தது, முள்ளந்தண்டு தகடு வச்சது. அப்போ நான் பிள்ளையும் வேலையை போது பாவம், அது நானும் வேலையை போனால் கொஞ்சம் உதவியாக இருக்குமெண்டு உப்பளத்துக்கு வேலையை போனேன். வேலையை போய் வேலை செய்த இடத்துல எனக்கு அந்த தகடு வந்து ச விலத்துப்பட்டு போச்சு.
ஆ
அதால் எனக்கு இப்போ நான் குனிஞ்சு குனிஞ்சு வேலை உண்டு, வீட்டிலேயே வேலை செய்ய இயலாது. வீட்டில் சும்மா புள்ள தான் இதுவும் வந்து வேலையால் வந்து எதுவும் செய்ய கொள்ள. நான் அவருக்கு பாத்ரூம் மலஞ்சலம் எல்லாம் படுக்கையில் தான் எடுக்கிறது.
ஆ
சரியான கஷ்டம்.
அவளோட சம்பளம் தான் இப்போ வீட்டை ரன் ஓடிக்கொண்டிருக்கு.
அவன் சம்பளம் வீட்டை தான் ஓடிக்கொண்டிருக்கு. அதுவும் பத்தாந்தேதி சம்பளம் பண்ண அதுக்கு முன்னே நாங்கள் கடனுகளை வேண்டுறது. கடையில் இந்த பக்கத்து கடையில் தான் கடனாக சாமான்கள் வேண்டுறது. அப்புறம் சம்பளத்தை எடுத்து அதால் அப்படியும் இப்படியும் பிரித்து கொடுக்க காசும் இப்போ திருப்பி சம் சம்பளம் பெற மட்டும் திருப்பி கடனில் தான் தண்டுறது.
ம்
பிறகு வரைக்கும் துப்பாவிட்ட மருந்து செலவுகளுக்கு ஒன்றுக்குமே வசதி இல்லை, காசு காணாது.
கா ஆ கார்மெண்ட்ஸுக்கு தான் வேலைக்கு போவான்னு சொன்னீங்க.
காமன்ஸுக்கு தான் போகிற வேலைக்கு.
அதுவும் சும்மா வேலை இல்லை என்ன சார்? விடிய எழும்பி நேரத்துக்கு கிளம்பி போகணுமாக்குமே.
அதுவும் நேரத்தை விடியப்புறம் பொம்பளை பிள்ளை விடியப்புறம் மூன்றரை கிளம்பி இங்கேருந்து குளிச்சு குளிச்சுட்டு ரோ நடந்து ரோட்டுக்கு போய் நாலு மணிக்கு நாலே காலுக்கு பஸ். அங்கே போய் அங்கேயும் நின்ற நிலையில் வந்து ஒரு நாளும் அழுவல். எனக்கு மெயின் ரோட்டுக்கு போகணும்.
அங்கே போகணுமா ரோட்டுக்கு? இங்கே நடந்து போகணும் அப்படியா?
இங்கேருந்து நடந்து போய் மெயின் ரோட்லேருந்து தான் பஸ் ஏறி போகணும். போயிட்டு அங்கேருந்து ரெண்டரை ரெண்டா காலுக்கு வேலை விட்டு இங்கே வேறு ரெண்டரை ஆயிரும்.
ஆ
அது அதுக்கு பிறகு தான் அவள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பாள்.
ம் எத்தனை மணிக்கு வேலை முடிகிறது?
வேலை முடிகிறது ஒன்றரை முக்காலுக்கு முடியும் வேலை. இனி
ஆ கார்மெண்ட்ஸ் நார்மலாக பின்னேரம் இல்லை முடிகிறது இல்லையா? இல்லாட்டி இப்போ
இல் ரெண்டு ஷிஃப்ட். அது காலம்புற ஒரு ஷிஃப்ட் இருக்குது, ஒரு மதியம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஒரு ஷிஃப்ட் இருக்குது.
ஆ ஆ தொடர்ந்து நிற்கிறது என்ன?
ரெண்டு ஷிஃப்ட்டு. நிற்கிறது பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நிற்கிறத கொஞ்சம் உடம்பே இல்லாத சரியான வருத்தமாவா நடுக வந்து அழுவாம்மா, எனக்கு வேலை நோவுதம்மா, வலிக்குதம்மா, என்னம்மா செய்கிறதுன்றெல்லாம் சரியாக அழுது கொண்டிருப்பான். அப்போ பேருந்து சொல்லுவான், நான் தானேம்மா உங்களை பார்க்கணும், வேறு யார் பார்க்குறதுன்னு கேட்பான். நானும் பார்க்காம விட்டேன், உங்களை யாரம்மா பார்க்குற, அப்பா உங்களை யார் பார்க்குறேன்னு கூட கேட்பா.
கல்யாணங்களும் கேட்டு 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 வர வர வேண்டாம் வேண்டாம், நான் அம்மாவையும் அப்பாவையும் பார்க்க வேணும் பார்க்க வேணும் வேண்டாம் தன் வாழ்க்கையையும் தானே தண்டு போட்டு இருக்கிறான். இருபத்தி நாலு வயசு பிள்ளையோட போகிறது வரல, வீட்டை போனால் வேலை, வீட்டை வந்தால் வீடு தான், எங்கேயும் போகாது வராது. எங்கண்ட கஷ்டம் துன்பத்தில் அந்த பிள்ளை தான் பங்கெடுத்து கொண்டு இருக்குது.
இப்போ இந்த காலத்தில் அப்படி ஒரு புள்ள கிடைக்கிறதே வேற என்ன உங்களுக்கு?
எத்தனையோ இடத்துல சம்பந்தம் வந்ததுக்கு கல்யாணம் முந்த நாளும் ஒரு ஆள் வந்து கேட்டது, அம்மாவையும் அப்பாவையும் பார்க்குறேன்னு சொன்னா நான் கட்டுவேன், இல்லைன்னா நான் மகளோட இருப்பேன்னு சொல்லி அம்மாக்கள் சாகும் வரை நான் அவைய வச்சு பார்ப்பேன். ரெண்டு
சரி அக்கா, அழாதீங்க, யோசிக்காதீங்க.
துப்புரவு வேற நினைச்சாலே சரியான சாப்பாடுகள் ஒன்றும் இல்லை. கிடந்த அழுதோண்டு நீ நித்திரையே இல்லை. இப்போ நாலஞ்சு நாளாக துப்புரவா கண் மூடி நித்திரையே கொள்ளவும் இல்லை. ஒரே கொதிக்குது கொதிக்குது நேரி எல்லாம் ஏதோ செய்யுதாண்டு அழுது கொண்டிருப்பேன்.
ஹாஸ்பிட்டல் இந்த கிளினிக் மாதிரி அப்படி அடிக்கடி கொண்டு போகிறதா அல்லது
ஒரு நாள் நான் கூட்டிக்கொண்டு முதல் கூட்டிக் கொண்டு போனேன், அவங்க வருத்தம் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்றாங்க.
எங்கள் Kilinochchi யாழ்ப்பாணம் கொண்டு போகிறீங்க?
யாழ்ப்பாணம்.
ஆ,
அதுக்கு பிறகு நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். இங்கேருந்து மினக்கெட்டு போனாலும் அவங்க வருத்தம் ஒன்றும் இல்லைன்னா குளிசையை மட்டும் தருவாங்க. அதுக்குரிய இது சில பேர் சொல்லினா செய்வினையோ தெரியல, கோயிலில் கொண்டு பேரங்க கொண்டு
இடுப்புக்குள்ள இயங்குது இல்லை தானே அவருக்கு? அது ஒரு வருத்தம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்களா?
எங்க அது ஒரு வருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடிக்கடி இங்கே வந்திருக்கா பாருங்க, இந்த கால் துடையில இருந்து அதில் சூம்பி போச்சு, காலெல்லாம் சூம்பி போச்சு. இருந்து பார்க்குற எனக்கு தான் தெரியும், விளைஞ்சலங்க எல்லாம் எடுத்து கழுவுற எனக்கு தான் தெரியும்.
சரி அக்கா, அழாதீங்க, கவலைப்படாதீங்க. சரி, இப்போ என்னென்றால் இப்போ ஏதோ உங்கள் இப்போ உங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்போ என்ன உதவியை வந்து நீங்கள் இப்போ எதிர்பார்க்குறீங்க? இப்போ ஏதோ ஒரு
எங்களுக்கு ஏதாவது உங்களால் எந்த உதவி ஏதாவது யாரும் செய்யணும் மண்டவருக்கும் பம்பசுகள் பண்ண கொள்ள வர பார்க்குறதுக்கு யாரும் மனசு வச்சா எங்களுக்கு மாதம் மாதம் ஏதாவது தந்து உதவி செய்கிற மாதிரி. எங்கண்ட உறவுகள் தானே, நாங்கள் எங்கண்ட உறவுகள்கிட்ட தானே கேட்கலாம். பிள்ளைல நகையில தான் பெருசாக கணக்காக போயிட்டு அதுகள் என்னென்ன நான் அதை கஷ்டப்பட்டு உழைச்சி எடுத்தது, ஒரு சீட்டு போட்டு போட்டு எடுத்தது. நாளையில் வேணுமெண்டா பில்லெல்லாம் கூட கடையை வச்ச ரிசீட் முழுக்க கிடக்குது.
ஆ,
அப்படி யாரும் உதவி செய்து எனக்கு தெரிவினமாட்டா அது புண்ணியம் கஷ்டப்பட்டது அநியாயமாக போகக்கூடாது, வருஷ கணக்காயிட்டுது.
எத்தனை நகைகள் அடகு வச்சுட்டீங்க?
ஒரு சோடி காப்பு, ஒரு நெக்லஸு ஒரு லட்சம், மற்றது ஒரு தொண்ணூறாயிரம் தொண்ணூற்றையாயிரம் ரூபாய்க்கு ஒரு சங்கிலியும் மோதிரமும் ஒரு தோடும் ஒரு மோதிரம் முப்பத்தையாயிரத்துக்கு
ஆ ஆ ஆ, இவ்வளோ அடவிலான் இருக்கு. ஆ,
எல்லாம் அடவிலான் இருக்கு. வேறு அண்டையை கொண்டு போய் நாற்பதினாயிரம் ரூபாய்க்கு ஒரு கைச்சைன் கொண்டு அடைய வச்சேன். அதெல்லாம் நாங்கள் பிள்ளைக்கு இந்த போட்டிருக்கிற ஒரு குட்டி தோடு மட்டும்தான் நான் பிள்ளைய கொடுத்தது. மற்ற தான் உழைச்சி எடுத்தங்களை சாப்பாட்டுங்க அந்த சீட்டுகள் போட்டு போட்டு எல்லாம் எடுத்தவ.
எல்லாமே அடவு. நான் என்னண்டா அதை மீட்டெடுத்து கொடுக்குறேன்னு தெரியாமல் கிடக்க வேற பார்ப்பேன். நான் எனக்கு கன நேரம் நிற்கலாது.
சரி, அப்போ நீங்கள் இப்போ உதவி என்று கேட்குறது இப்போ மாதாந்த உதவி அப்படி ஏதாவது அல்லது இப்போ அவருக்கு
அதான் அந்த என்ன இதுக்குள்ள வந்து வாழ்வாதாரம் மாதிரி ஒன்றும் செய்யல. அது கோழி வளர்க்கல ஒன்றுமே ஏண்டா கள்ளர் விட என்ன நான் முதல் கூடு வண்டி கோழி வளர்த்தேன்.
செய்ய
நான் தான் கொள்ள இது விடாதுகள் உண்டு. மற்ற ஒரு கடை போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரியும் எனக்கு வசதி இல்லை.
இல்லை, அவருக்கு மேலாது அட்லீஸ்ட் நீங்கள் ரெண்டாலும் ஓடி ஆடி செய்கிற அளவு உங்களுக்கு மேலாது.
எனக்கு எனக்கு மேலாது கன நேரம் நிற்க ஒரு ஒன்றும் வருமானம்
மகள் இப்போ அங்கே வேலையை விட்டுட்டு இங்கே கடையை போட்டு உழைக்கிற அதில் அவ்வளோ வருமானம் இருக்காது. உங்களுக்கு மாதாந்த உதவி அப்படி ஏதாவது அல்லது அப்படி இல்லாட்டியும் ஒரு வந்து நாங்கள் எடுத்ததுக்கு உங்களுக்கு அந்த பம்பஸ் இதுகள் இருந்தாலும் ஒரு ஆறுதலாக இருக்குமே என்ன.
ஏதோ
சரி, பார்ப்போம் அக்கா, வாங்க.
மூன்று நாளைக்கு இருக்க ரெண்டாயிரம் ரூபா வேணும் பம்பஸுக்கு மட்டும்.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் Kilinochchi மாவட்டத்தில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு இந்த அக்கா வந்து நாங்கள் சந்திக்கிறதுக்காக வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு முதியோர்களுக்கான ஒரு மாதாந்த நிதி கொடுப்பனவு சம்மந்தமாக வந்து ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருந்த நாங்கள். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த அக்கா தன் தன் கணவரோட வந்து எங்களோட வந்து நிறைய அழுது நிறைய விஷயங்களை வந்து அந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணியிருந்தவா. அப்போ அதை அடுத்து தான் நாங்கள் நேரடியாக வந்து தனியாகவா ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடணும், போட்டால் அவாக்கு அதன் மூலமாக ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்களும் இன்றைக்கு வந்து நாங்கள். அப்போ அந்த அதன்படி வந்து அக்கா வந்து சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல வந்து பகிர்ந்து கொண்டிருந்தவா. அந்த பழைய காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே அழுக வந்துடும். அப்படி தேம்பி தேம்பி அழுது நிறைய விஷயங்களை மனக்கவலையோட அவளோட கஷ்டங்களை விஷயங்களை வந்து சொல்லி கொண்டிருந்தவா. இப்போ இந்த காலத்தில் இந்த இளைஞர்கள் சமுதாயம்ன்றது வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து ஏதோ வகையில் முன்னோறி கொண்டிருந்தாலும் குறிப்பிட்ட பகுதியினர் வந்து தங்களோட குடும்பங்களை கவனிக்காமல் தங்களோட சுதியில் தங்களோட விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியான வரிசையில் வந்து இந்த அக்காட மகள் வந்து உண்மையாகவே ஒரு கொடுத்து வச்ச பிள்ளை, அப்படி ஒரு மகள் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும் அந்த பிள்ளை.
உண்மையா தான் நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அப்படி எனக்கு ஒரு தெய்வம். நான் அந்த பிள்ளை என்ன காலில் விழுந்து கும்பிட்டா கூட தன்னாத அப்படி ஒரு பிள்ளை எங்க எங்க என்னே வேண்ட கணவரே உழைக்கிற காசுல தான் ஒரு ரூபா காசு கூட தான் எடுக்காது. அப்படியே சம்பளத்தை எடுத்து நடந்து தரும் நினைக்கிறேன்.
சரி அக்கா, ஓகே, கவலைப்படாதீங்க, அழாதீங்க. மகளும் இங்கே நிற்கிறா. அப்போ நாங்கள் அவள் இந்த இடத்துல வந்து காட்டுறது சரியில்லை தானே, வளர்ந்த பிள்ளைன்றதால வந்து நாங்கள் அவள் இந்த இடத்துல வந்து காட்டே இல்லை வாட முகத்தை. சரி, அப்போ அப்படி இருக்கேக்க அந்த பிள்ளை ஒரு ஆள் அந்த பொம்பளை பிள்ளைன்ற உழைப்பில் தான் இப்போ என் குடும்பம் வந்து நார்மலாக ஓடிக்கொண்டிருக்கு. அவள் வந்து கார்மெண்ட்ஸில் வேலை செய்து கொண்டிருக்கிறா. உங்களுக்கு தெரியும் கார்மெண்ட்ஸில் சொல்லி சொன்னால் ஃபுல்லாக நிற்கிறது தான் அங்கே வேலை. நின்று அங்கே இவ்வளோ வந்து எவ்வளோ புளிஞ்செடுக்கலுமோ அவ்வளோ இப்போ நான் அந்த நிறுவனத்தை வந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணல. அந்த வேலை வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமான பழுவான வேலைன்னு சொல்லி சொல்கிறேன்.
அப்படியான ஒரு நிலைமையில் அங்கே வேலை செய்து இப்போ அந்த குடும்பத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த புள்ள காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த அக்கா கேட்குறேன்னு சொன்னால் இப்போ அந்த கணவருக்கு தான் தொடர்ச்சியாக அவருக்கு வந்து வருத்தம், கிளினிக் அது என்று சொல்லி அந்த பம்பஸுக்கான செலவுகள்ன்றது வந்து பெரிய தொகையில் வந்துருக்கு. அப்போ அதுகளுக்காக அதற்காகவாவது ஏதாவது ஒரு உதவி, சின்ன ஒரு உதவியோ ஒரு கிடைச்சா வந்து அவைக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். அப்ப அல்லது வந்து ஒரு மாதாந்தம் ஒரு மூவாயிரமோ அல்லது ஒரு ஐயாயிரமோ அவைக்கு வந்து யாராவது உதவி செய்யக்கூடிய அளவில் இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு வந்து பெரிய அளவில் ஒரு ஆறுதலாக அது இன்னும் பிரயோசனமாக இருக்கும். எனவே பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு வந்து ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் எங்களோட தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. எங்கள் மூலமாக தொ உதவி செய்ய நீங்கள் விரும்பாட்டியும் நேரடியாக அவைக்கு உதவியை செய்ய போகிற நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னாலும் நாங்கள் நேரடியாக அவைன்ற தொடர்பு இலக்கங்களை தருவோம். நீங்கள் நேரடியாக கூட வந்து உதவிகளை செய்து கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வேறு எதுவும் சொல்ல வேண்டியிருக்காக்கா? சரி, okay, thank you all of you.